ஹாய் வந்துட்டான்னு பாருங்க, எப்படி சொல்ல.
நீ போ, டிவி பாரு.
உங்களுக்கு அப்பப்பைக்கு வெளிச்சமாகுது, அப்பப்போ இதாகுது.
மோட்டர் கீட்டர் போட்டிருப்பாங்க.
லைட்டு.
டிவி பாரு, இதுல ஆர்டர் எடுக்கணும்.
அதில் பாருங்க, விளாக் சேனலில் போய் லைவ் வந்திருக்காங்க.
அம்மா எல்லாருக்கும் சொல்லு.
இன்னும் யாரும் வரல தான்.
இன்னும் வருவாங்க. வணக்கம் Anthonyin Alapparaigal. அந்தோணி அலப்பறை பண்ண வந்து விட்டான். வாங்க அலப்பறை பண்ணலாம். மவளுமா தீயோ.
நேற்று லைவ் போடல, இன்னைக்கு தான் போட்டிருக்கோம்.
நேற்று லைவ் போடல, இன்னைக்கு லைவ் போட்டாச்சு. ஏன்னா இன்னைக்கு ரேஷன் கடை வெளியே என்ன?
கொண்டாங்க, லைவ் வந்திருக்காங்க இருக்காங்க.
என்னப்பா பசிக்குதா? போ பெருமாட்ட போய் கேளு.
இந்த சாயந்தரம் சாப்பிட்டாங்கம்மா. கரெக்டாக லைவ் போடுன்னு இருந்திருக்காங்கம்மா.
சரி கமெண்ட் படி.
ரெட்டியா சொன்னல.
போய் கேளுற பெரியமாட்ட.
இல்லை சாப்பிட்டியா? ஹாய் அக்கா, how are you?
வணக்கம். வந்துட்டாங்கப்பா.
பார்வதியும் பரமேஸ்வரனும். வெள்ள வெள்ள வந்துட்டு ஹாய். வெள்ள வா, கீழே வா. தம்பிக்கு இந்த பிஸ்கட் பாக்கெட் வாங்கணும், ஓடியா.
பிஸ்கட் போயிட்டு வாங்க.
இந்த அவனுக்கு சொல்கிறான்ல, ஏதாவது வாங்கி கேக் மாதிரி. Salahuddin Abitha hi. Home tour please. பதில் சொல்ல மாட்டீங்க, என்ன இப்படியே இருப்பியா? நான் வாசிக்கவும் நான் பதிலையும் சொல்லுவேன்.
ஹோம் டூர் நாளைக்கு போட்டுருவோம்.
என்ன ஆச்சு தம்பி உதய் நினைக்கிறேன். நைட்டு ஃபேஸ்புக்கில் போடும்போது கட்டாய் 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 தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஏன்? நீ தவறு அந்த ப்ராப்ளம் இருக்கு.
தெரியல, இன்னும் வரல அவங்க. கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. 10 நாள் மறுபடியும் தள்ளி வச்சிட்டாங்களாம். 17ஆம் தேதி தான் அடுத்து தெரியும். ஹவாரியோ அக்கா? நல்லா இருக்கேன். விஜய் ஹாய் அண்ணா அக்கா.
ஹாய்.
ஹாய் அக்கா. வீரலட்சுமி ஹாய். தம்பி நல்லா இருக்கான்களா? நல்லா இருக்காங்களான்னு கன்ஃபார்மாக தெரியல. போய் பார்த்தவங்க சொன்னாங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் சொல்கிறாங்க சோகமாக தான் இருந்தாங்க. ஏன்னா ஒரு வருத்தம் இருக்க தானே செய்யும். ரொம்ப நாள் ஆச்சுல அங்கே இருக்கிறது, மாதிரியே தான் இருக்கும். Hi, good evening dears. Hi சொல்லு அக்கா. தீபக் வாசு கமெண்ட் போடும்போது கமெண்ட் பண்ணுங்க, பேரையும் சேர்த்து படிங்க. கண்டிப்பானே.
எஸ் வாசு.
விஜய் அக்கா அண்ணே வந்துட்டாரா?
நான் லைவ் போட்டனால நீ இப்போ நீ என்கிட்ட முதுகு உனக்கு அப்படியே
அது இல்லை இல்லை, நீங்கள் வெளில கூப்பிட்டு கடைக்கு அனுப்புனா அவன் அப்பளே சொல்லிட்டான் தெரியுமா? நான் கடைக்கு அனுப்புனா அப்பளே சொல்லிட்டான். நீ அவன் நல்லா இருப்பி, கொஞ்சம் வெளியே கூப்பிட்டு போயிட்டு அவன் என்னன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இது பண்ணிட்டு வாங்க. சரி, அவனை தூக்கிட்டு போய் நீங்கள் வெள்ளைட்டை விட்டு நீங்கள் என்ன டீல் பண்ணிட்டு வாங்க. இவன் நேரம் செல் நோண்டிக்கிட்டு இருந்தான். அவனை நீங்கள் செல்ல அப்பவே அவன் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிச்சிட்டான். தியோ மாதிரி இவனும் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
பசிக்குதா என்னதான் செய்ய?
ஏத்த அவனை கூட்டிட்டு போங்க தா, கேவலப்படுத்துறான் தா, போட்டு கொடுத்தாலும் திங்க மாட்டான் தா. நீங்க வேற பல்ல கட்டாதீங்க.
வா. இப்போ நான் போய் சாப்பாடு எடுத்து வந்துட்டேன்னா என்ன செய்வேன்?
சோறு மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை.
அங்க ஒண்ணுமே இல்லை.
மத்தியானம் என்ன சாப்பிட்ட?
மதியம் சோறு தான் சாப்பிட்டேன்.
என் பொண்ணு பேர் சொல்லுங்க.
ஏய், அவனை கூப்பிட, இவனுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுறான்.
நிகாரிகா. உங்க வீடியோ என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சோறு இருக்கு வா, போட்டு தின்னுங்க.
ஓ
சோறு வேற சோறு மட்டும்தான் இருக்கு, குழம்பு இல்ல.
ஹாய் சுமி.
ஏன்டா கொல்லியில புல்லு கரைச்சது இருக்கு.
முடிஞ்சிரு. சாயந்தரம் தான் இவன்
சரி, இவனுக்கு உருளைக்கிழங்கு பொரிச்சு கொடுறான், போடா.
சியான்ட்ரா செஸ்கிரீன் எல்லாரும் தின்றாங்க.
அந்த லாலிபாப் கிழிச்சு 8 மணிக்கு ராத்திரி இருக்க. எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. ஒரு மாதிரி
இவ்வளோ டைம் எவ்வளோ டைம் ஆயிட்டு, டைம் ஆயிட்டு, டைமுக்கு லைவ் தான்.
ஏ போடா.
Hi sister, hi. தர்மபாதை வாழ்க வளமுடன்.
வெளியே
கவலைப்படாதீர்கள், நல்லபடியாக திரும்பி வருவாள்.
இவன் கையில சாவுதா இல்லையான்னு மட்டும் பாரு, எந்திரிச்சு போகவே மாட்டேக்கு.
ஹலோ, எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் mookkaiyur.
போடா, கடைக்கு போண்டா, ஆளை போடுங்க.
சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? இனிமே தான். வாங்கக்கா, கடைக்கு போயிட்டு வாங்கம்மா. My like number 3. உங்களுக்கு தெலுங்கு தெரியுமா?
மீன் ஏன் எடுக்கலையா கறிக்கு?
தெலுங்கு தெரியாது.
கறியாச்சும் ஏதாச்சும் மீனாச்சும் எடுத்துருக்கலாமா?
உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் பார்க்கும்போது மிகுந்த உரிமையாக பேச வேண்டும் போல தோணுகிறது சகோதரி.
ஆமா, நம்ம பசங்க
உரிமையாக ஏதாவது சொன்னால் கோபித்துக் கொள்ளாதீர்கள். அந்தோனியிடமும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இல்லை, நீங்கள் உரிமையை பாராட்டி நீங்கள் ஏதாவது எங்ககிட்ட ஏதாவது நீங்கள் இதை மாற்றிக்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கெல்லாம் கோவப்பட்டு திட்டி ஒன்றும் இல்லைண்ணா. நம்ம பிடிச்சிருந்தா ஏற்றுக்குருவோம், பிடிக்கலன்னா விட்டுருவோம். அதுக்காக கோவப்படக்கூடாது. அக்கா மாமா நல்லா இருக்காங்களா? பிள்ளைங்கன்னா அப்படித்தான் விடுங்க. அல்ல, இவர் கொஞ்சம் சேட்டை ரொம்ப அதிகம். எனக்கு சிரிப்பு வருது. பிள்ளைகள் அழக்கூடாது பாப்பா. இங்கே வா இவி, இங்கே வா, அம்மாட்ட வா. உங்கள் தம்பிங்க வந்துட்டாங்களா? அவங்க இன்னும் வரலை.
கேஸ் பார்த்தீங்கன்னா நேற்று போயிருக்கு மன்னார் ஜெயிலுக்கு, மன்னார் கோர்ட்டுக்குன்னு நினைக்கேன். ஏதோ என்னன்னு தெரியல பிரச்சனைன்னு மறு ஒரு 10 நாள் வழக்கு தள்ளி வச்சுருக்காங்களாம். இனிமேட்டு 17ஆம் தேதி தான் தெரியும் என்ன ஏதுன்னு. நம்புவோம், 17ஆம் தேதியாவது கன்ஃபார்மாக வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்புவோம். நம்பி நம்பி தான் இருக்கேன். அதான் அதனால தான் ரொம்ப மனசு உடஞ்சி போயாச்சு எனக்கு. இன்ட்ரெஸ்ட்டாக நேற்றுலாம் லைவுக்கு நான் ஆர்வமாக வரலாம் அந்த மாதிரி மைண்டே இல்லை. சரி அப்படியே விட்டுட்டு தூங்கிட்டேன், எனக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கூட என்ன சொல்கிறேன்னு தெரியல. சுமி தம்பிங்க எப்படியே இருக்காங்க, நல்லா இருக்காங்கன்னு நினைக்கேன். என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு தெரியலை எனக்கு முழுசாக என்னன்னு தெரியல. அம்மா கூட அங்கேருந்து என்ன வந்துச்சுன்னு தெரியலை. நான் இங்கே வேற இருக்கேன், அங்கேருந்து ஒன்றுமே புரியல. நான் மூக்கியூர் வந்திருக்கேன் அக்கா. சூப்பர்ண்ணே. அக்கா உங்கள் பிரதர்ஸ் என்னவான்னு கேட்டிருக்கீங்களா? தெரிலண்ணே என்ன நடந்துச்சுன்னு தெரியலை. மாதிரி 10 நாளுக்கு வழக்க தள்ளி வச்சுருக்காங்களாம். 17ஆம் தேதி தான் தெரியும். ஹாய் சுமித்ரா அக்கா, நல்லா இருக்கீங்களா? ஏதோ இருக்கேன்க்கா. எல்லாரும் நலமா? முகம் மிகவும் வாட்டமாக உள்ளது, எல்லாம் சரியாகிவிடும், கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ஹாய்.
தேங்க்ஸ்க்கா. கடவுள் தாமாக நல்லவர்களுக்கு நல்லவே செய்வார்கள். கவலை சகோதரி கவலைப்படாதீர்கள். தேங்க்ஸ்ண்ணே. எப்படி
கவலை கொள்ளாதே மகளே, உன் தம்பி வந்துருவான்.
அதை ஏன் இப்படி கிண்டலாக பேசுறியா? சரியான ஆள் தான் நீங்களுக்கெல்லாம்.
<laughs>
என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு மச்சினன் தானே, தம்பின்னா தெரியும் கஷ்டம். கரெக்டு தானே?
மச்சனம் தானே.
எப்படி இருக்கீங்க சுமித்ரா அந்தோணி?
நல்லா இருக்கும்.
அப்ரர் ஸ்கிரேட் சார். நல்ல வக்கீலா பார்த்தீங்களா? இங்கேருந்து வக்கீல யாரும் பார்க்க மாட்டாங்க போலக்கா. அங்கே ஏதோ இந்தியா எம்பசியிலிருந்து அவங்க தான் பார்த்து அவங்க தெரில அங்கே என்ன நடக்குன்றதே எனக்கு தெரியல. முகமது ரஃபீக் ஹாய். கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும் சுமி. ஒரு 4 பேர் இப்படி சொல்கிறனால தான் கொஞ்சம் நைட்டு தூக்கம் வரும்னு நினைக்கிறேன்.
தோனி அண்ணா
என்ன பண்ணுறாரு அக்கா?
இந்தா வந்துட்டல்ல.
இங்கே இருக்கு நம்ம பரதர் சொந்தங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க அக்கா அண்ணா. எல்லா சொந்தங்களுக்குமே வணக்கம், ஹாய் சொல்லிடுவோம்.
எல்லா சொந்தங்களும்.
அக்ஷித் குமார் அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
அருண் தேவி ஹாய் அக்கா அண்ணா ஹாய்.
வந்துட்டாங்க.
அக்ஷய் குமார் என்ன அக்ஷித் குமார் ஹாய் அண்ணா ஹாய்.
என்ன வந்துட்டீங்களா?
என்னது
வந்தாச்சு. கேட்குறவங்க நேமும் சொல்லி ரிப்ளை பண்ணுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
அக்கா 14வது லைக் பண்ணிட்டேன்.
அருந்ததி ரொம்ப சந்தோஷம்.
அப்பு விஜய் அக்கா அண்ணா ஹாய் வணக்கம்.
ஹாய் அப்பு விஜய்.
ஜோதிலட்சுமி ஹாய் சொல்லுங்க சிஸ்டர்.
ஹாய் ஜோதி லட்சுமி, எப்படி இருக்கீங்க?
அம்மா விளாக் ஹாய் சொல்லியிருக்காங்க.
அம்மா விளாக் நல்லா இருக்கீங்களா?
அக்ஷித் சாப்பாடு ஆச்சா அக்கா?
வடிவேலு வடிவேலு உங்க தம்பி என்ன ஆச்சு, வந்துட்டாங்களா? இன்னும் வரலை.
சுமிக்கு சப்போர்ட்டா இருங்க அந்தோணி. உங்க குறும்பெல்லாம் ஒரு மாசத்துக்கு தள்ளி வைங்க. சொல்லுவாங்க இல்ல, இந்த இதுலயும் உனக்கு இது கேக்குது அப்படிங்கிற மாதிரி தான்.
அப்படிலாம் கிடையாது. நம்ம இவங்க வெளிக்காட்டிக்கிறவாங்க, நம்ம வெளிக்காட்டிக்கிறது இல்லை, மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம்.
நிறைய பேர் இருக்காங்க பொம்பளை பிள்ளையே சீக்கிரமா எதைனாலும் வெளியே தள்ளிடுவாங்க.
நம்மள அதாவது ஏதாவது காமெடி சொல்லி சும்மிய வெளியே கொண்டு வரதான் நானும் பார்ப்பேன்.
ஆனா
அதெல்லாம் சரி, அப்படிலாம் இல்லை, வருத்தம் இல்லாமையா இருக்கு. மலை ஏறி போனாலும் மச்சினே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க கிடைச்சிட்டா ஐயோ மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தமா பேசிட்டேன்னு.
ஆமா. என்ன ஆச்சு? யாருக்கு சுமி அக்கா? என்ன பிரச்சனை? இன்னும் உங்களுக்கு பிரச்சனையே?
கட் பண்ணு கட் பண்ணு. ஒய்ஃபை யாரும் போடு.
மாமா மெசேஜ் வந்துகிட்டு இருக்கு மாமா. 5G பிடிக்குது.
ம் பேசப்போ சொல்லு. எங்க ஊர்ல கரண்ட் வா, இங்கிட்டு வா, உட்காரு.
வெளிச்சம் எதுவும் மூஞ்சி தெரிய மாட்டுக்கு.
எங்க ஊர்ல கரண்ட் போயிட்டு அவன்கிட்ட செல்ல கேளு போ, பெரியப்பாட்ட செல்ல வேண்டாம். மரியாதை பட்டினால் செல்ல வாங்கிட்டோடா. மரியாதை படம் வாங்கிட்டோம், மரியாதை பட்ட.
5G பிடிக்குது மாமா. ஹலோ அந்தோணி அண்ணா, ஓ செல்லை வாங்கிட்டு வாங்கத்தா. சரி சரி. எவன் இல்லையாக்குட்டா?
அடே
நிறைய வார்த்தை.
மரியாதை இந்த ரூமுக்குள்ள இருப்பான்டா.
ஹலோ அந்தோணி அண்ணா, எப்படி இருக்கீங்க?
கரண்ட் வந்தா கூட வெளியே வர மாட்டாங்க. செல்ல கொண்டாங்க. ஆ இந்தாங்க.
எங்க உங்கள் மீனவன் வீட்டுக்குள்ள இருக்காங்க. இந்த கேட்டாங்களா மாமா, யாருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு.
அதான் ராமேஸ்வரம் கடலுக்கு போகும்போது இலங்கை நேவியால் பிடிபட்டாங்க நம்ம மீனவர்கள். அதில் இவங்க 2 போட்டு பிடிபட்டதுல இவங்க தம்பி 2 பேரும் பிடிபட்டாங்க. அந்த விஷயமா தான் வெளியே 10ஆம் தேதி வாய்தா வெளியே வந்துடுவான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது 7ஆம் தேதி இன்னும் வெளியே வரலை, விடலை.
7ஆம் தேதி
அதனால அடுத்த வாய்தால தான் வெளியே விட்றாங்களாம். அந்த கான்செப்ட் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
கான்செப்டா?
இல்லை அவங்க கேட்டது அடே
அக்கா கிறிஸ்மஸ் கலர் வந்தீங்களானா திரேசாபுரம் இங்கே இல்லை வரல. இங்கே தூத்துக்குடியில் ஒரு பெரிய இது நடந்துச்சு கிறிஸ்மஸோட.
அது தெரியாது, யார் நம்மளை கூப்பிட்டா கூப்பிட்டா.
யாராவது கூப்பிட்டா தானே தெரியும், கூப்பிடலைன்னா ஒன்றுமே தெரியல. சுமி அக்கா அண்ணா உங்க வீடியோ செம்மையா இருக்கும்.
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்காங்க? மேலே உட்காந்து எச்சு துப்பிக்கிட்டு இருக்காங்கம்மா. மேலே மலை மாதிரி உழுது. அக்கா அண்ணா என்ன சாப்பிட்டாச்சா?
என்ன சாப்பிட்டாச்சா?
என்ன சாப்பிட்டாச்சா?
இன்னும் சாப்பிடல, இனிமே தான்.
எதுக்கு daily live video little princess?
ஏன் தேவையில்லாம லைவ் வீடியோ? லைவ் போட்டா கொஞ்சம் காசு கிடைக்கும், சம்பாதிக்கலாம், பணக்காரனாகி பெரிய கோடீஸ்வரன் ஆகலான்னு தான் வந்திருக்கோம்.
அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாதுல்ல.
வேற என்ன செய்ய? வேற கான்செப்ட் என்ன இருக்கு?
அவ்வளோதான். ஆனால் உங்களை நீங்கள் லைவ் பார்க்க சொல்லி யாருமே உங்களை வந்து வற்புறுத்தலக்கா.
இதெல்லாம் பொறாம,
நல்லபடியாக போயிட்டு வாங்க, வேலையை பாருங்க.
இதெல்லாம் பொறாம.
சந்தோஷி மகனை பாருங்க, பொறாமையா. இவங்க எப்படிலாம் பேசக்கூடாது. ஹலோ அந்தோணி அண்ணா, எப்படி இருக்கீங்க?
காசு காசு போட்டா,
உன்னைய சொல்றா.
காசு காசு போட்டா.
அதை விடுங்க, மனதை உழப்பிக் கொள்ள வேண்டாம், நல்ல முடிவே வரும். ஹாய் சொல்லுங்க எம் மிஸ்ஸஸ் நித்யா மகாலிங்கம்.
பேரோட வாசி என்னல?
என்னம்மா கண்ணும் தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. ஹாய் சொல்லுங்க சுமி அக்கா. ஹாய் சமித் நிசா.
எஸ் வாசு. அப்படி எல்லாம் அந்தோணி உங்களையும் உங்கள்
இந்தா வாங்கிட்டு வச்சிருக்கோம்.
உங்கள் குடும்ப
குடும்பத்தையும் மிக பிடிக்கும்.
அதனால் தான் உரிமையாக சொல்கிறேன், கோபித்துக் கொள்ளாதீர்கள்.
எதுக்கு ஏன்
தெரியல என்ன சொன்னாங்கன்னு. அந்தோணி அண்ணா உங்க ஹேர் ஸ்டைல் சூப்பரா.
அந்தோணி என்ன? சி சல்வாயை அடிச்சிட்டா நீ.
என்ன சொன்னேன், மேல துப்பிட்டு கிடக்கான்.
அடே போட. சை.
ஏன் அந்த என்ன கேர் சூப்பரா இருக்கா? அப்ப அந்த ஏதோ ஆள் வச்சு கமெண்ட் பண்ண சொல்லிருக்காருல்ல.
அதான் நிறைய வருதே.
அடே நான் ஹேர் ஸ்டைலுக்காண்டி மெனக்கிறேன், நான் வாடுற முடிய பாடுறா.
சுமி அக்கா உங்களுக்கு ராஜா ப்ரோ தெரியுமா?
ஐயோ ஐயோ.
யாருன்னு தெரியல ராஜானா. கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நல்ல செய்தி வரும், தைரியமாக இருங்கள்.
அக்கா உங்க பிரதர் வந்துட்டாங்களா? இன்னும் வரல.
இல்லை
அண்ணா உங்களுக்கு
கோட்டை.
நெட்டு ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா கரண்ட் போயிருச்சு.
கரண்ட் போயிட்டு ஒய்ஃபை பிடிக்கல.
அண்ணா என்ன ஸ்பெஷல் டுடே? கருவாட்டு பொரியல், ரசம்.
ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
அட ஏன்டா ஆட்டிக்கிட்டே இருக்க?
என்னங்கடா நேரம் கெட்ட நேரத்துல கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டிருக்காங்க இந்த ஊர்ல. ச்சே,
தாத்தா வாங்க, தாத்தா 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 தாத்தா
Sister video not clear, tower இல்லை.
சோனு முடிஞ்சிச்சு.
மாடிக்கு போங்களேன்.
தாத்தா.
இவங்க தான் சொல்றாங்க எங்க போனாலும் எனக்கு டவர் பிடிக்காதுன்னு அவங்க தான் சொல்றாங்க.
இங்கதான் 5G பிடிக்குதுல இதான்.
என் செல்ல மாடிக்கெல்லாம் போனால் முட்டிக்கு நிற்கும், லைவ் சூப்பராக ஓடும்.
லைட் எரியுது. ஆனா என்ன பல்லுதான் நடுங்கும்.
எங்கடா போச்சு? போன் எடுத்தா இருக்க மாட்டேங்குது.
என்ன சத்தமா இருக்கு, பிள்ளைகள்லாம் சுத்தி இருக்காங்களா?
யாரு?
அதான்
ஹலோ ஹலோ.
மாமா லைவை கட் பண்ணிடுவோம்மா, கரண்ட் வரையும் போடுவோம்.
ஏன்?
ஆமாம், சும்மா ஏதாவது பிரச்சனை சிக்கி சிக்கி ஒன்றுமே இது அங்கே கேட்காது வராது, நிறையா அந்த மாதிரி ஆயிரும். வேஸ்ட்டு உட்காந்து இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிக்கிட்டே கிடக்கணும்.
கட் பண்ணுங்கடா, கட் பண்ணு, கட் பண்ணுங்க.
அவ்வளோதான். ஆமாம்.
கரண்ட் ஒய்ஃபை இல்லாம.